லே மாப்பிள்ள, நாளைக்கு நம்ம மூணு கன்னியாகுமரிக்கு ஒரு லாங் டிரைவ் போமால?
நாளைக்கெல்லாம் மாப்பிள, எங்க அம்மாட்ட வேற கிடந்து போராடணுமே. என்ன ஏதாவது போய் சொல்லிட்டு தான் வரணும். சரி பாப்போம். லே வளர்ந்துக்கிட்டோனே, ஏம்ல உம்முன்னு இருக்கா? ஏன் நாளைக்கு நீ கன்னியாகுமரி வரியா வரலையா? ஏதாவது சொல்லி தொலை.
இல்லை, நம்ம கூட படிச்சிட அந்த தீபா, அந்த பிள்ளைய பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. அப்போ நான் அப்படி வந்துட்டு இருந்தேனா அப்படியே போச்சு பத்துக்கோ, பார்த்து பார்த்துட்டே போச்சு. அப்புறம் நம்ம தெரிஞ்ச பிள்ளை தானே, எடி என்ன இங்கே போற எப்படி இருக்க என்னன்னு கேட்டேன். உடனே வெடுக்குன்னு இந்த ரோட்டில் வச்சு பேசக்கூடிய வேலையெல்லாம் வச்சு விடா பத்துக்கோ, உன் வேலையை பார்த்துட்டு போனா எங்கனாலும் போவேன், உனக்கு என்ன அப்படின்னு சொல்லி படாருன்னு ஏசிட்டு பார்த்துக்கோ. எனக்கு அங்கே கூட ரெண்டு பிள்ளைகள்னா ஏன்டா கேட்டேன்னு ஆயிட்டு, அதான் மனசுக்கு ஒரு மாதிரி இருக்கு. ஏன் அந்த பிள்ளைகள்லாம் இப்படி இருக்கு, கிளாஸ்ல வச்சு நல்லா பேசுது, வெளியே பேசணும்னா ஏதாவது ஏசிட்டு போயிருது.
காலையில நல்ல காரமா வாங்கிட்டு வந்து நிக்கியோ. எங்க பாரு மாப்பிள்ள, காலையில அந்த தீபா பிள்ளை நல்லா அறுப்பாயிட்டு மாப்பிள்ள நிக்கா.
சிரிக்காதல, இதை நான் உன்கிட்ட சொல்லவே மாட்டேன்.
பின்ன சிரிக்காம என்ன செய்வாங்க? காலையில இப்போ இந்த பிள்ளை போய் ஆச்சிட்டு வந்து நிற்க பொண்ணெல்லாம் என்ன செய்யுங்க? ஃப்ரெண்டுன்னு சொல்றதுக்கே கேவலமாக இருக்குது. போலாங்க. ஓ, பாவநாசம் படத்தை தான் நீ சொல்லிட்டு இருக்கியா? பாவநாசம் படம் தான் கமலஹாசன் நடிச்சது. அது நான் எத்தனை பார்த்துருக்கேன், நல்லா இருக்கும். மலையாளத்தில் மூவின்ற பேர் திருஷ்யம். கொள்ளலாம், அடிபொலி மூவியான. ஓ, தமிழில் பாவநாசம். நேற்று அந்த படம் போட்டிருந்தான் ஜெசி, நல்லா இருந்து பார்த்துக்கோ. பாட்டெலாம் சூப்பராக இருக்கும். நீ மலையாளத்தில் ஒரு பாட்டு பாடா திருஷ்யம் படத்துலேருந்து, நானும் பாடுவேன் இப்போ. ஐயோ, பாட்டுக்கும் நமக்கும் சம்மந்தமே இல்லை, ரொம்ப தூரம். ஆனும் நீ பாடு, ஏன் கேட்க? மலையாள பாட்டு கேட்கறதுக்கு அழகாக இருக்கும். ஒரு பாட்டு பாடுடே ப்ளீஸ். லே மாப்பிள, அந்த ஜெசியும் சுஜியும் வாரா பேரு.
லே ஜெசி, நான் போய் பேச போறேன், வாரியா?
லே சும்மா இல்லை, பேசாத. யாருக்குமே ஒருத்தன் காலையிலே போய் அறுப்பாயிட்டு வந்து நிற்கான், நீயும் போய் பேசாத. தீபாவாது வந்து பேசி ச- சத்தம் போட்டு பதில் பதில் சத்தம் போட்டு விட்டுட்டா. இவ அப்படி இல்லை அப்படி இல்லைல, போலீஸ்லேயே போய் பிடிச்சி கொடுத்துருவா உன்னை. திமிரு பிடிச்சது சரியான, பார்த்தாலே தெரியலையா, திமிரு பிடிச்சது நெத்தியில் எழுதி ஒட்டியிருக்கு.
இல்லை ஆமா, சும்மா இரு, போகாத.
லேய் ஆமா, நீ வீட்டுக்கு போலேனும் போ. இந்த கூட்டத்துல நீ தான் அழகா இருக்க, ஒழுங்கு மரியாதை ஓடி போயிரு. நான் அவள்கிட்ட பேச போறேன்.
இல்லை நீ நிக்கிறதுக்கு நான் போறதுக்கு என்னால சம்மந்தம்? பேசனா போய் பேசி தோலை போ.
லே அப்ப நீ கண்ணை மூடிட்டு அந்த சைடு திரும்பி நில்லு.
எப்பா சாமி, நான் வீட்டுக்கே போறேன், போடா.
ஏ போகதில் சொன்னா கேளுல முறைக்கா.
டேய், நான் அவள்கிட்ட பேசியே ஆவோம்ல. போகக்கூடிய உயிர் அவள்கிட்ட பேசிட்டே போகட்டும்ல. போறோம்ல, ஒன்றும் சொல்லாதல.
போ, உன் விதியை மாற்ற முடியுமா? போ, போய் தொலை.
ஹாய் ஜெசி. என்ன ஜெசி, எங்க போற? நீ கேரளான்னு தெரியுமா? அதுக்கு நீ எந்த நேரமும் இந்த வேஷ்டியில கட்டின சாயற்ற துணியை எடுத்துட்டே போறியே.
ஜெசி, இந்த பையன் உனக்கு தெரியுமா? ஏ எனக்கு எரிஞ்சோடா, ഈ ചെറുക്കന് എൻ്റെ பக்கத்து வீட்டில் இருக்கணும். ஓ, இவனை கண்டாலே எனக்கு சைக்கிள்.
ஆமா ஆமா, நீங்க உங்க ஃப்ரெண்டா? உங்க பேர் என்னது? நல்லா தெரியும், எங்க பக்கத்து வீட்டுல உள்ள பிள்ளை தான் அவங்க. நல்லா என்ன பேசுவாங்களே.
அவ உன்னை யாருன்னே தெரியலேன்னு சொல்லுகா. அசிங்கப்பட்ட ஆட்டோக்காரன், இது உனக்கு தேவையா?
ஏன் ஜெஸ்ஸி என்ன தெரியலன்னு சொல்லுத? நம்ம வந்து பேசியிருக்கோம்ல. அன்னை எங்க வீட்டுக்கு பால்லாம் கொண்டு வந்தேல நீங்க கப்பல. என் அம்மா என்ன தெரியலன்னு சொல்லுதப்போ.
உனக்கு எந்த வேணும் பற? எப்பழும் ഈ டாகு போல ரோட்டில் எனக்கு பிறத்தாலே நடக்குனது. எந்த இடம் வேணும் உனக்கு? பற. பறையா? பறைன்னா அந்த செத்த வீட்டுல எல்லாம் அடிப்பாளா? அந்த இடத்த வச்சு அடிக்க சொல்லுவாளா? பாட்டத்தை பிடிக்க சொல்லுவாளா? ஒன்றும் புரியலை, போ.
ஜெஸ்ஸி, நீ என்ன ஏதோ ஏசையேன்னு எனக்கு புரியுது. ஆனா என்ன ஏசையன்னு எனக்கு புரியல. என்ன வேதனைப்படுத்தாத ஜெஸ்ஸி, அப்புறம் அழுது இங்கே உருண்டுருவேன்.
சரியா லூசா இருக்காங்க. யாரடி இவன்? அழுது உருளுவியா? எங்க உருளு பாப்போம். ഞാൻ അன்னைக்கு നിന്നിട്ട് പറഞ്ഞില്ലേ ഒരു ലൂസെന്ന്, അതന്നെ ഇത്. ഫേസ് നോക്ക്, ഈ മങ്കീൻ്റെ ഫേസ് പോലെ, മങ്കി കുള്ള വെച്ച പോലെ. வாடி நம்ம போவோம். பிராந்தன். வா சுஜி, நமக்கு போவா. உன்னை லூசுன்னு சொல்லுகா. சரி பாய். இல்லை ஃபீல் பண்ணாதல, எல்லாம் தெரிஞ்சதானே. வா, உன் நண்பன் நான் இருக்கேன்டா, வா.
ஃபீல் பண்ணனா? யாரெல்லாம் ஃபீல் பண்ணா? ஏய் ஜாலி, ஏய் சுஜி, ஜெஸ்ஸி ரெண்டு வாட்டுமே பேசிட்டோம்ல.
அட தூ, நீ எல்லாம் ஒரு ஆளு. நானும் ஃபீல் பண்ணிட்டே நினச்சேன். பாருங்க.
லே, இதுல ரெண்டு சந்தோஷம் இருக்கு.
ரெண்டா? என்னது சொல்லி தொலை.
லே, ஃபர்ஸ்ட் வந்து ஜெஸ்ஸி வந்து என்ன பிராண்டுன்னு சொல்லிட்டு போனால, அது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குல்ல.
டேய் பிராந்தன்னா என்ன தெரியுமா? உனக்கு கிறுக்கு பையன் சொல்லிட்டு போறாள, ஜாலின்னு சொல்லிட்டு இருக்க.
லே அதாம்ல, இந்த எம் குமரன் சன் ஆஃப் மகாலட்சுமி படம் உண்டுல, அதுல அசினும் இப்படிதான் ஜெயம் ரவியை பார்த்து அஹ், பிராந்தன் பிராந்தன் சொல்லுவா. அப்புறம் பார்த்தா ரெண்டு பேரும் சென்னை செந்தமிழ் மறந்தேன்னு டூயட் பாடிட்டு இருப்பாங்களே, அதே மாதிரி எனக்கு ஒரு நாள் ஆகும் மேல, அதான் சொன்னேன். எப்படி?
அப்போ ரெண்டாவது சந்தோஷம்.
லேய், ஜெஸ்ஸி மட்டும் தான் நான் அவளை பார்த்தேன். இப்போ அவ கூட ஃப்ரெண்டு சுஜியும் பார்த்தேன். அவளையும் எனக்கு ரொம்ப பிடிச்சிட்டுல. அவள ரெண்டாவது சந்தோஷம்.
லேய், அப்போ அந்த டுட்டு டூவால?
லே, ஆமால, ஆமால, ஆமால மாப்ள. இந்த சைடு ஜெஸ்ஸி, இந்த side zoo- Suji. Two to two two to two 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 I love you too, நிஜமா I love you two.
அவளை ரெண்டு பேரும் டூன்னு மூஞ்சிலே கறி துப்ப போறா, அந்த பாட்டில் துப்புன மாதிரி.
ஏய், துப்புனாலும் பரவாயில்ல, தொடச்சிட்டு ஆடுவோம்ல. உனக்கு ஏம்ல?
லேய், நீ பெரிய ஆளா இருக்கல, உன்னை என்னவோ நினைச்சேன். போலீஸ்ட்ட அடி வாங்காம இருந்தா சரிதான், என்ன மாட்டி விட்டு தொலைச்சிடாத.